ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் சித்திரை பிரம்மோற்சவ விழாவில் முக்கிய நிகழ்வான அனுமன் வாகனத்தில் பக்சோதித்த பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் சித்திரை பிரம்மோற்சவ விழாவில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட அனுமன் வாகனத்தில் பக்சோதித்த பெருமாள் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் மாடவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் வாழைப்பழம் தார், மாங்கனி வழங்கி தங்கள் நேர்த்தி கடன்களை செலுத்தி வழிபட்டனர்.